அனைவருக்கும் வணக்கம். பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கையோட ரகசியம் பார்க்க போறோம். இந்த நட்சத்திரத்தோட அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். இது ஒரு பெண் நட்சத்திரமா கருதப்படுகிறது. பூராட நட்சத்திரத்துக்கு உரிய ராசி தனுசு ராசி ஆகும். இது உடல் பாகத்தில் தொடை, இடுப்பு, நரம்பு போன்ற பகுதியில் ஆளுமை செய்கிறது. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வைக்க வேண்டிய பெயரோட முதல் எழுத்து பூ, தா, பா, டா, ஏ. இந்த பெயர்ல வைத்தா இவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்களுடைய குண அமைப்பு சுக்கிர பகவான் என்பதால வாசனை திரவியங்கள் மீது அதிக ஆசையும் நாட்டமும் இவங்களுக்கு இருக்கும். ஆடை ஆபரணங்களை அணிவதில் ஆர்வம் அதிகமா இவங்களுக்கு இருக்கும். தங்களுடைய கனிவான பார்வையால அனைவரையும் தன் வசம் வைத்திருப்பார்கள். பூராடம் போராடும் என்று கூற்றுக்கேற்ப எந்த ஒரு பிரச்சனையும் கண்டு பயப்படாமல் எப்பாடுபட்டாலும் நினைத்ததை நினைத்தபடி நிறைவேற்றிக் கொள்வார்கள். மந்திரியோ மண் சுமப்பவனோ எந்த பாகுபாடுமே பார்க்காம ரெண்டு பேர்கிட்டயுமே நல்லா பேசி பழகுவாங்க. சூதுவாது இல்லாமல் பேசுவாங்க. தலைமுடி முதல் கால் நகம் வரை அழகுபடுத்துவார். எந்த ஒரு விஷயத்தையுமே எளிதில் கிரகித்துக் கொள்ளும் ஆற்றல் இவங்களுக்கு இயற்கையிலே இருக்கும். ஆத்திரத்திலும் அவசரத்திலையும் இவங்க தன்னோட நளினமாவும் நடந்துப்பாங்க. சிறு வயதிலேயே கல்வி ஆர்வம் இல்லாமல் இருந்தாலும் போக போக சரியாகிவிடும். பூராட நட்சத்திரக்காரங்களுடைய குடும்ப அமைப்பு. பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சரியான ஜாதக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்வதே நல்லது. சிலருக்கு மறுமண அமைப்பு கொண்டிருப்பார்கள். பிள்ளைகள் மீது அதிக பாசம் இருக்கும். அவர்களுக்காக வாழ்க்கை துணையை ஒதுக்கி விடுவார்கள். சுவையான உணவை விரும்பி உண்பார்கள். தாய் மீது அதிக பாசம் வைத்திருப்பார்கள். பொய் சொல்லாதவர்கள். பெற்றோர்களின் ஆசைகளை தடையின்றி பூர்த்தி செய்வார்கள். நண்பர்களை தங்கள் பக்கம் வைத்திருப்பார்கள். உற்றார் உறவினர்களிடம் மனமிட்டு பேசுவார்கள். அனைவரையும் முழுமையாக நம்பினாலும் அனுபவத்திற்கு பிறகே அது அவர்களுக்கு சரியாகிவிடும். இந்த நட்சத்திரக்காரங்களுடைய தொழில் அமைப்பு. கண்ணால் பார்த்ததை கையால் வரையும் ஆற்றல் கொண்டவர்கள். யோகம், தியானம் போன்றவற்றிலும் தற்காப்பு கலைகளிலும் ஆர்வம் இருக்கும். கணக்கு, வணிகவியல், பொது மேலாண்மை, துப்பறிதல், நீதி, மக்கள் தொடர்பு, பேஷன் டெக்னாலஜிஸ், தொலைத்தொடர்பு, சுற்றுச்சூழல் ஆகிய துறைகளிலும் சம்பாதிக்கும் யோகத்தை பெறுவார். சுயமரியாதையும் சுதந்திரத்தையும் விரும்புவார். தன்னுடைய சொந்த விஷயங்களில் தலையிடாத நிறுவனங்களில் மட்டுமே பணிபுரிவார்கள். ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் அனைவரிடமும் அன்பாக பழகி அனைத்து திறமைகளும் வெளிப்படுத்தி செய்யும் தொழிலில் முன்னேற்றம் அடைவார். அயல்நாடுகளுக்கு சென்று சம்பாதிக்கும் யோகமும் இவர்களுக்கு உண்டு. அரசியலில் செல்வாக்கும் அதிகரிக்கும். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் தைராய்டு பிரச்சனை, சிறுநீரகக்கல், வயிற்றுப்புண், கீழ்மூட்டு வாதம், சர்க்கரை வியாதி போன்ற நோய்களும், ஜீரண கோளாறு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் இவங்க சந்திக்க வேண்டியிருக்கும்.
இந்த நட்சத்திரக்காரங்களுடைய ராசியான மரம் வஞ்சி மரமாகும் மற்றும் நாவல் மரம். இந்த ரெண்டு மரத்துல உங்களுக்கு என்ன மரம் கிடைத்தாலும் உங்களுடைய நட்சத்திர நாள்ல இந்த மரத்துக்கு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க ஆசைப்பட்ட விஷயம் சீக்கிரமா நடக்க ஆரம்பிக்கும். உங்களோட நட்சத்திர நாள்ல நீங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் ஆடு மாடு கன்று வாங்குதல், வண்டி வாகனம் வாங்குதல், ஆடை ஆபரணம் வாங்குதல், கடன்களை பைசல் செய்தல், மருந்து உண்ணுதல், வியாதிக்கு பரிகார பூஜை செய்தல், குளம் கிணறு வெட்டுதல் போன்றவற்றை செய்யலாம். இந்த ராசிக்காரங்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்கள் சிதம்பரம், கடலூர் மாவட்டத்துல திருத்தலம் பஞ்சபூத ஸ்தலங்களை ஆதாயத்தை குறிக்கூடிய சிதம்பர கோவில் தான் இவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலம். இந்த கோவில் இவங்களுடைய நட்சத்திர நாள்ல வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தா இவங்க ஆசைப்பட்ட விஷயம் சீக்கிரத்திலே நடக்க ஆரம்பிச்சிடும். இவங்க எந்த நட்சத்திரக்காரங்களை திருமணம் செய்யக்கூடாதுன்னா பரணி, பூசம், பூரம், அனுஷம், உத்திராட்டாதி போன்ற நட்சத்திரங்களை இவங்க திருமணம் செய்யக்கூடாது. மிக்க நன்றி.